Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சுண்டக்காய் வத்தல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த சுண்டக்காய் வத்தலை நம்ம ஒரு வருஷம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை தயிர் சாதம், மோர் சாதத்துக்கு நம்ம எண்ணெயில வறுத்துட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதுக்காக நம்ம வீட்டிலேயே விளைஞ்சிருக்கிற பச்சை சுண்டைக்காவை பறிச்சு அதை நம்ம வத்தல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சுண்டைக்காய் செடியில முள்ளு ஜாஸ்தியா இருக்கும். அதனால பறிக்கும் போது இதை நம்ம பார்த்து பறிக்கணும். இல்ல அப்படின்னா நீங்க ஒரு கட்டர் யூஸ் பண்ணி அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஓரளவுக்கு பெருசா வந்ததும் கொத்து கொத்தாவே நீங்க அப்படியே பறிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாமே வந்து நமக்கு கொத்து கொத்தாக பறிக்க ஈஸியா இருக்குது. சுண்டைக்காயில மருத்துவ குணங்கள் ஜாஸ்தியா இருக்கு. முக்கியமா பார்த்தோம்னா இது நமக்கு பசியை தூண்டுது, சளி இல்லாம பாத்துக்குது, நம்மளோட எலும்புக்கு நல்லாவே வலு சேர்க்கும். அதனால இந்த சுண்டைக்காவை வாரத்துக்கு ரெண்டு நாளாவது நம்ம இதை உணவுல எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்ப நம்ம சுண்டைக்காய் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. பறிச்ச சுண்டைக்காயில இருக்கிற காம்பு பகுதியை மட்டும் நீக்கிட்டு சுண்டைக்காவை நம்ம தனியா எடுத்து வச்சுக்கலாம். சுண்டைக்காவை நல்லா காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற இந்த சுண்டைக்காவை நம்ம தட்டி எடுத்துக்க போறோம். இது நல்லா தட்டி எடுத்துக்கிட்டாதான் அந்த மோர்ல நல்லா ஊறி நமக்கு வத்தல் நல்லாவே ரெடியாகி வரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா சுண்டைக்காவை எடுத்து ஒரு கல்லை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கணும். எதுவுமே முழுசா இல்லாம பாத்துக்கோங்க. இந்த சுண்டைக்காய் வத்தலை வந்து நம்ம ஒரு நாலஞ்சு நாள் நல்லா வெயில்ல காய வச்சு எடுக்கணும். அப்பதான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். வத்தல் வந்து மோஸ்ட்லி ஒண்ணுமே ஆகாது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நல்லாவே நம்ம தட்டி எடுத்துட்டோம். இதை வந்து ஒரு தண்ணியில போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா தட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அது தனியா ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்க போறோம். இப்போ இதுக்கு நம்ம வந்து தயிர் வந்து நல்லா கட்டியான தயிர்ல தான் நம்ம சேர்க்க போறோம். அந்த தயிரை வந்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாம இந்த தயிரை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு அதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதுல நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துக்கிட்டு இதை வந்து கலந்து விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எல்லாமே வந்து அந்த மோர்ல வந்து ஊறுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு நாள் அப்படியே நம்ம ஊற வச்சு எடுத்துக்குவோம். ஒரு நாள் ஊறினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு இருக்கும். இப்ப இதுல இருக்கிற மோரை மட்டும் நீக்கிட்டு நம்ம சுண்டைக்காவை தனியா ஒரு பிளேட்ல போட்டு வெயில்ல காய வைக்க போறோம்.
ஒரு நாள் ஃபுல்லா நல்லா வெயில்ல காயணும். அது நல்லா காஞ்சு வந்ததும் திரும்ப அதை நம்ம இந்த மோர்லயே போட்டு ஊற வைக்க போறோம். இப்போ இதை காய வச்சு எடுத்துட்டு வந்துடலாம். காஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிருக்கும். இப்ப இந்த சுண்டைக்காவை நம்ம திரும்ப வந்து இருக்கிற மோர்ல சேர்த்துக்க போறோம். மோர்ல சேர்க்கும் போது முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க பாத்திரத்தை டெய்லி மாத்திடுங்க. அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். அதனால வேற ஒரு பாத்திரத்துக்கு அந்த மோரை மாத்தி வச்சுட்டு அதுல இந்த சுண்டைக்காவை போட்டு ஊற வச்சு எடுத்துக்கணும். திரும்ப மறுநாள் வந்து இதே மாதிரி சுண்டைக்காவை மட்டும் இருத்திட்டு நீங்க வெயில்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டூ த்ரீ டேஸ் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா மோர்ல நல்லா ஊறி நமக்கு வந்து அந்த சுண்டைக்காய் வந்து ரெடி ஆகி வரும். கடைசியில பார்த்தோம்னா ஓரளவுக்கு மோர் எல்லாமே குறைஞ்சு போயிருக்கும். அப்போ அந்த ஸ்டேஜ்ல எல்லாத்தையுமே சேர்த்து வெயில்ல காய வச்சு நல்லா ஒரு நாலஞ்சு நாள் நல்லா வந்து வெயில்ல வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி காய வச்சு எடுக்கும் போது சுண்டைக்காய் வத்தல் நல்லாவே ரெடியாகி வந்துடும் நமக்கு. இப்போ பார்த்தோம்னா இதுல வந்து நமக்கு மோர் ரொம்பவே தெரியல. அதனால எல்லாத்தையுமே சேர்த்து இதுல போட்டு நம்ம காய வச்சு எடுத்துக்கிறோம். அவ்வளவுதான். இதை நல்லா நம்ம வெயில்ல நாலஞ்சு நாள் காய வச்சு எடுத்துட்டீங்கன்னா ஒரு சூப்பரான வத்தல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வத்தலை நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
வத்தல் இப்போ நல்லா காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.